Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், தலைமுடிக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த லஞ்சு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பரான கருவேப்பிலை ரைஸ், கருவேப்பிலை வச்சு நம்ம சூப்பராக லஞ்சு பாக்ஸுக்கு ஒரு ரைஸ் செய்ய போகிறோம். நம்ம கருவேப்பிலை சாதம் எத்தனையோ வகையில் செய்வோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக சூ சூப்பராக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ம மிதமான சூடாகட்டும். நான் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு பசங்களுக்கு லஞ்சு செய்கிறோன்னா ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டு சாதம், கருவேப்பிலை சாதம் செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வாணலில் எண்ணெய் இல்லாமல் வெறும் வாணலில் வச்சு வதக்கி வ வறுத்தும் செய்யலாம். அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை நல்லா வறுத்து கருவேப்பிலை சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கருவேப்பிலை மொறு மொறுன்னு வர அளவுக்கு இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம எண்ணெய் ஊற்றாமல் வதக்கணும்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி வந்துடும் கருவேப்பிலை. இது நல்லா வாசனையாக நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். நம்ம கருவேப்பிலை வறுத்த கருவேப்பிலை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப தேவையில்ல. இந்த கருவேப்பிலை அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, வெள்ளை குண்டு உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். அதோட கூட வரமிளகா ஒரு ரெண்டு. காரம் வந்து நம்ம சாதம் எந்த அளவுக்கு செய்கிறோமோ, இது வந்து கொஞ்சம் காரமான மிளகா, அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு மிளகா தான் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பசங்களுக்கு கட்டுறதா இருந்தாலும் காரம் இல்லாத மிளகாவாக இருந்தாலும் ஒரு நாலு போடலாம். இது கொஞ்சம் காரமான மிளகான்றனால ரெண்டு தான் போட்டிருக்கேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உள் உளுந்து, வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து நம்ம கருவேப்பிலை வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதோட கூடவே எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்ல, லைட்டாக லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதை எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வில் அதே கடாய் வச்சுருக்கேன். சாதம் ஒன்று தனியாக வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். சாதம் ஆற வச்சு போட்டு கிளறணும். அதனால் சாதம் தனியாக வடித்து ஆற வச்சுட்டேன்.
அந்த கடாயை வச்சு நம்ம கருவேப்பிலை சாதத்துக்கு தாளிச்சிக்கலாம். கடாயில் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நம்ம சாதம் எந்த அளவுக்கு செய்கிறோமோ, எத்தனை பேருக்கு செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா வந்து சும்மா அழகுக்காக தான், கார்னிஷ்காக தான், வாசனையாகவும் இருக்கும் அழகாகவும் இருக்கும். அதுக்காக தான் காஞ்ச மிளகா மேலே போட்டுக்கிறேன். நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலை பொடி கூட அரைச்சிட்டோம். ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட கூட கடலைப்பருப்பும் உளுந்தும் போட்டு கூட வறுத்து எடுத்துக்கலாம். அது சாப்பிடும்போது எங்களுக்கு அதை கடித்து சாப்பிட்றதுன்னா ப பல் வலிக்கும் எங்களுக்குலாம், ப பிடிக்காது. அது மாதிரி கடித்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காதனால நான் க கடலைப்பருப்பு அதிகம் இந்த மாதிரிலாம் போட்டு தாளிக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டு தாளிச்சிக்கலாம். போட்டு தாளித்தா நல்லா வாசனையாக இருக்கும். கடலைப்பருப்பும் உளுந்தும் போட்டு வறுத்துக்கலாம். அதோட கூட வேர்க்கடலை நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வறுத்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். போட்டு அந்த எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு கிள்ளி போட்டிருக்கேன். கிள்ளி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சிடலாங்களா கருவேப்பிலை பொடி, அதையும் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து இப்போ தேவையான அளவு தான் பொடி அரைச்சிருக்கேன், அதிகமாகலாம் அரைக்கல, எடுத்து வைக்கிற அளவுக்குலாம். இப்போ நான் ரெண்டு பசங்களுக்கு சாப்பாடு கட்டுறேன்னா அதுக்கு தேவையான அளவு தான் கருவேப்பிலை அந்த கடலைப்பருப்புலாம் எடுத்து பொடி பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டுக்க போகிறேன். அரைச்ச பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிட்டு, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த எண்ணெயில் சூடான எண்ணெயிலே வதக்கினோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். சாதம் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து சா டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி தான், புழுங்கல் அரிசி தான் வடித்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசியில் கூட வடித்து நீங்கள் இந்த மாதிரி கிளறி கொடுக்கலாம். நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி, வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான், புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி தான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா உதிர உதிர கட்டி இல்லாமல் எடுத்துக்கணும். சாதத்தை வந்து நம்ம இப்போ வாணலில் போடும்போது அப்படியே கையில் அப்படியே உடச்சி விட்ட மாதிரி, அந்த உருண்டையெல்லாம் இல்லாமல் உடச்சி விட்ட மாதிரி போட்டோம்னா உருண்டை அதிகம் இல்லாமல் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு சாதம் வேணுமோ போட்டுக்கலாம். சாதத்தெல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடணும். அந்த கருவேப்பிலை பொடி எண்ணெயில் இருக்கு இல்லைங்களா, அதோட கூட நல்லா ஒரே ஈவனாக கிளறி விட்டுடணும். சூப்பராக இருக்கும், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ கண்ணுக்கு நல்லது, தலைமுடிக்கு மெயினாக தலைமுடிக்கு நல்லது. இந்த கருவேப்பிலை ரைஸ் வந்து தலைமுடிக்கு நல்லது. அந்த இளநரை வந்த குழந்தைங்களுக்குலாம் இளநரை வந்திருக்கும் இல்லைங்களா, அவங்களாம் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அந்த இளநரையும் போயிடும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு ஈவனாக கிளறி விட்டுடலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த க கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் அரைக்கிறதுக்கு வறுத்தோம் இல்லைங்களா, அதோடு கூட ஒரு கொட்டை புளி கூட வச்சு நீங்கள் அரைச்சிக்கலாம் புளிப்புக்கு. அந்த கடலைப்பருப்புலாம் வறுக்கும் போதே வந்து நம்ம புளியும் போட்டு அதோட கூட லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கருவேப்பிலை அரைக்கும் போதே போட்டு அரைச்சிட்ருக்கலாம். நான் வந்து புளி போடலை, லெமன் ஜூஸ் வீட்டுக்கு போகிறேன். லெம் லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை பாதி முழு லெமனில் பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு பிழிஞ்சு வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக அந்த லெமன் ஜூஸை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ தலைமுடிக்கு நல்லது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கொத்தமல்லி தழை வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னாலும் விட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு பொட்டேட்டோ ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அதான் செஞ்சுருக்கேன். சூப்பரான காம்பினேஷன், சூப்பரான கருவேப்பிலை ரைஸ். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.